நூறு கழித்தல் நூறு கூட்டல் நூறு வகுத்தல் நூறு, இதை எப்படி செய்கிறது? அதே மாதிரி தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் ஒன்று கூட்டல் பத்து வகுத்தல் பத்து, இதை எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல இந்த கணக்கு எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். BODMAS சம்மந்தப்பட்டதில் முதல்ல எங்களுக்கு தெரிய வேண்டியது BODMAS என்றால் என்னென்று. அதை நாங்கள் நிறைய காணொலியில் போட்டோம், இருந்தாலும் பரவாயில்ல. BODMAS, பிஓடி BODMASன்னு சொல்லுவோம். இதை பயன்படுத்தி தான் எப்போவுமே கணக்கு செய்கிறது இலகுவாக இருக்கும். முதலாவது ப்ராக்கெட், அடுத்தது ஓஃப். ஓஃப் பண்ணால் ஓஃப் மட்டும் இல்லை, எக்ஸ் வர்க்கம் வர்க்கம் மூலம் இருக்கிறது எல்லாமே ஓஃபுக்குள்ளே அடங்கிடும். அடுத்தது வகுத்தல் டிவிஷன், பெரு மல்டிப்ளிகேஷன் பெருக்கல், அடுத்தது அடிஷன் கூட்டல், அடுத்தது கழித்தல். இந்த ஆர்டரில் மட்டும்தான் நாங்கள் கணிதத்தில் BODMAS ரூலை பயன்படுத்தி செய்யணும். கட்டாயம் இதை பயன்படுத்தி செய்தால் தான் எல்லாருக்கும் ஒரே விட வரும், அல்லது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விட வந்து கொண்டிருக்கும். அதனால் இதை பயன்படுத்தி தான் நாங்கள் எல்லாருமே செய்து ஆக வேணும். இப்போ இப்படி நாங்கள் நிறைய காணொலி போட்டோம். இதுக்கு முதல் காணொலி போட்டுனாங்க, அது நிறைய ஆதரவு, நிறைய பேர் நிறைய ஆதரவு தந்திருந்தீங்க, அதுக்கு நன்றி. இப்போ இதை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். முதல்ல இதை செய்கிறது முக்கியமானது, இந்த ரெண்டு கேள்வியும் செய்கிறதா மிக முக்கியமானது. அதுக்காக தான் இதை பார்க்குறோம். சும்மா சின்ன கேள்வி தான் பார்த்துட்டு போயிடுவோம். முதல்ல கூட்டலோ வகுத்தலோ செய்யணும்னா வகுத்தல் தான் செய்யணும். அதனால் மூன்று கூட்டல் மூன்று மூன்றாக வகுத்தா ஒன்று விட வந்து நாலு. இது சின்ன கேள்வி தான். அதே மாதிரி இதையும் பார்த்தோம்னா எட்டு, இங்கே மூன்று மூன்று அடையாளங்கள் இருக்குது, அதாவது மூன்று செய்கைகள் இருக்குது, கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல். அதில் வகுத்தல் தான் மேலே இருக்குது. வகுத்தலை செய்து போட்டுத்தான் நாங்கள் கூட்டல் கழி கூட்டல் கழித்தலுக்கு வரோம். இப்போ எட்டு கூட்டல் எட்டு கழித்தல் எட்டு எட்டால் வகுத்தா ஒன்று. இப்போ கூட்டலும் கழித்தலும் இருக்கேக்க எதையும் செய்யலாம் நாங்கள். அதாவது இடது கையிலே பக்கத்துலேருந்து செய்கிறதான் சிறந்தது. எட்டு எட்டோட எட்டை கூட்டினா எட்டு மட்டும் பதினாறு, பதினாறுலேருந்து ஒன்றை கழிச்சா விட வந்து பதினஞ்சு, அல்லது எட்டுலேருந்து ஒன்றை கழிச்சா ஏழு, எட்டையும் ஏழையும் கூட்டினா பதினஞ்சு. அப்படியும் செய்யலாம். கூட்டல் கழித்தல் வரும்போது எதுவும் செய்யலாம். ஆனால் இடது கையிலேருந்து செய்கிறது சிறந்தது. இடது கை பக்கத்துலேருந்து கூட்டல் கழித்தல் வரும்போது செய்கிறது சிறந்தது. அதே மாதிரி தான் பெருக்கல் வகுத்தலும் இடது கை பக்கத்துலேருந்து செய்கிறது சிறந்தது, பெருக்கல் வகுத்தல் மட்டும் இருக்கும்போது. இப்போ இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நூறு கழித்தல் நூறு, அதே மாதிரி கூட்டல் நூறு வகுத்தல் நூறு. இதுக்கும் அதே மாதிரி தான் நூறு கழித்தல் அப்படியே வச்சிருப்போம், கூட்டலையும் அப்படியே வச்சிருப்போம், வகுத்தலை முதல் செய்வோம். நூறை நூறாக வகுத்தா எந்த இலக்கத்தையும் அதே இலக்கத்தால் வகுத்தால் வரப்போகிறது ஒன்று. எந்த இலக்கத்தையும் அதே இலக்கத்தால் வகுத்தால் வரப்போகிறது ஒன்று. ஆகவே நூறை நூறாக வகுத்தாலும் வரப்போகிறது ஒன்று. இப்போ நாங்கள் கூட்டல் கழித்தலில் எது வந்தாலும் இடது கை பக்கத்தில் ரெண்டும் இருக்கும்போது இடது கை பக்கத்துலேருந்து செய்கிறது சிறந்தது. நூறில் நூறை கழிச்சா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தோட ஒன்றை கூட்டினா ப்ளஸ் ஒன்று. ஆகவே இதுக்குரிய விட வந்து ஒன்று. நூறில் நூறை கழிச்சா பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தோட ஒன்றை கூட்டினா ஒன்று. அதே மாதிரி அடுத்த கேள்வியும் பார்த்தோம்னா அதுக்கும் ஒரு சின்ன கேள்வி தான், BODMAS சம்மந்தப்பட்டதில் தொண்ணூற்றி ஒன்பது பெருக்கல் இருக்குது, பெருக்கல் இருக்குது, கூட்டல் இருக்குது, வகுத்தல் இருக்குது. இதில் எது முதல் செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். BODMAS ரூலில் வகுத்தல் தான் முதல் செய்யணும். கூட்டல் பெருக்கல் எல்லாத்துக்கும் முதலே வகுத்தல் செய்யணும்.
தொண்ணூற்றி ஒன்பதை வச்சுக்கொண்டு கூட்டல் பெருக்கலையும் வைத்துக்கொண்டு, இங்கே பெருக்கல் இருக்குது, பெருக்கல் அடையாளத்தையும் வைத்துக்கொண்டு ஒன்று கூட்டல் அடையாளத்தையும் வைத்துக்கொண்டு பத்தால் பத்தை வகுத்தா இந்த இலக்கத்தால் அதே இலக்கத்தை வகுத்தாலும் வரப்போகிற விட வந்து ஒன்று. எந்த இலக்கத்தையும் அதே இலக்கத்தால் வகுத்தால் வரப்போகிறது ஒன்று. ஆகவே பெருக்கல் கூட்டல் ஒன்று ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம். இப்போ இருக்கிறது வந்து பெருக்கலும் கூட்டலும். பெருக்கலும் கூட்டலும் இருந்தால் எது முதல் செய்யணும்னா பெருக்கல் செய்துட்டு தான் பிறகு கூட்டலுக்கு போகணும். பெருக்கல் செய்து தான் கூட்டலுக்கு போகணும். அதனால் பெருக்கலை தான் முதல் செய்ய வேணும். தொண்ணூற்றி ஒன்பது தர ஒன்று சக ஒன்றில் பெருக்கலை முதல் செய்தோம்னா தொண்ணூற்றி ஒன்பது ஒன்றால் பிரிக்கினா தொண்ணூற்றி ஒன்பது சக ஒன்று விட வந்து தொண்ணூற்றி ஒன்பது ஒன்றை கூட்டினா நூறு. அது இதுக்குரிய விட வந்து நூறு. தொண்ணூற்றி ஒன்றோட தொண்ணூற்றி ஒன்பதோட ஒன்றை கூட்டினா விட வந்து நூறு. இதுக்குரிய விட நூறு. BODMAS ரூலை பயன்படுத்தி செய்தால் தான் எல்லாருக்குமே ஒரே விட வரும். விடைகள் மாறாது, செய்க வழி வேணுமெண்டா மாறும், விடைகள் ஒருபோதும் மாற மாற்றம் அடைய மாட்டுது. இதை பயன்படுத்தி இதுக்குரிய விடை என்ன வருமன்றதை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஒரு சின்ன கேள்வி தான். இதுக்குரிய விடை என்ன வருமன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். வேணும்னா நான் விட தாரேன். முதலாவது விட வந்து இருபத்தி நாலு, ரெண்டாவது விட முதல் விட வந்து இருபத்தி நாலு, ரெண்டாவது விட வந்து நாற்பத்தி ஆறு. இதில் எந்த விட பொருத்தமாக இருக்குமன்றதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ரெண்டு வழியில் செய்தால், அதாவது எந்த வழி நாங்கள் BODMAS ரூலை பயன்படுத்தி செய்தால் இதில் ஒரு விடை தான் பொருத்தமாக இருக்கும். BODMAS ரூலை பயன்படுத்தாமல் செய்தால் மற்ற விட பொருந்தும். அதனால தான் ரெண்டு விடையும் தந்திருக்கு. இதில் எது விடைன்றதை நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த இது சம்மந்தப்பட்ட விளக்கங்களோடு சந்திப்போம். இதே மாதிரி BODMAS சம்மந்தப்பட்ட நிறைய கேள்வி இருக்குது. வேணுமெண்டா அதை செய்து விடணுமெண்டா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் அடுத்தடுத்த வினாக்களோடு சந்திப்போம். நன்றி.